ராத்திரி பூரா போடுற சாணம் உங்களுக்கு அவ்வளோ வருமானத்தை ஈட்டித்தரும். பசுமாட்டு தொழுவுலேருந்து நீங்கள் மந்திரங்கள் ஜெபிச்சா அதுக்கு பலன் கூடுதல். பசுமாட்டுடைய அருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். இறந்தாலும் கூட நம்மெல்லாம் தோலுக்காக கொடுத்துருந்தோம். ஆனால் அதை பத்திரமா பதிச்சு, பூமியில் பதிச்சு அது மேலே ஒரு மாமரமோ வாழை மரங்களோ ஊடுனா அப்படி காய்ச்சி கொட்டும். எப்படியெல்லாம் சாஸ்திரங்கள் இருக்குது பாருங்கள். உயிரோடு இருக்கும்போது பாலாக சுரந்த மாதிரி இறந்த பின்னையும் அது மேலே வச்ச மரங்களுக்கு அப்படி காய்ச்சி கொட்டும். ஒரு துணுக்களை நான் படித்தேன். அதனால் பசுவை ஆராதிப்போம். வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் பசுமாட்டுக்கு ஒரு சப்பாத்தியோ ஒரு இட்லியோ ஒரு கைப்பிடி சாதம், ஆனால் சுத்தமாக செய்யணும். குளிக்காமல் முழுகாமல் செய்யக்கூடாது. பசு மகாலட்சுமி. உணவு கொடுத்தீங்கன்னா உங்கள் தரித்திரம் விலகும். அமாவாசை தோறும் ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னா முன்னோர்களுடைய கோபம் சாபம் தீரும். மதுரையில் பாருங்க, சுத்து பிரகாரத்தில் வணக்கம் வணக்கம்ப்பா. சுத்து பிரகாரத்தில் கோசாலைக்கு பக்கத்தில் அகத்திக்கீரை விற்பாங்க. அந்த மாதிரி கோயில்களில் பார்த்தீங்கன்னா தாராளமாக அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அது உங்கள் முன்னோர்களுடைய கோப சாபங்களை தீர்க்கும். தவறாமல் செய்யுங்க. முன்னோர்கள் சாபம் தீரணும். அமாவாசைக்கு உங்களால் பிதிர்கடன் கொடுக்க முடியலை, பசுவுக்கு கொடுங்க. 5 11 12 20 29 9 38. கருப்பசாமி அம்பிகையை போய் பிடிச்சிக்கோங்க. அவள் தான் உங்கள் கணக்குக்கு வந்து நிற்க. இந்த டேட்டுக்கு அம்பிகை தான் வரா. சிவனும் அம்பிகையுமா இருப்பாங்கள்ல, அந்த சன்னதியில் பக்கத்தில் கோயில்கள் இருந்தால் அம்பிகையை போய் கும்பிடுங்க.
வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு முளை பூ வாங்கி சாத்தி உங்கள் பேரெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. பௌர்ணமி பூஜைக்கு முடிஞ்சால் போங்க. சாயந்தர நேரம் நடக்கும். பெண்கள் கூட்டம்தான் ரொம்ப இருக்கும். அந்த பௌர்ணமி பூஜை கும்பிட்டீங்கன்னாலும் உங்கள் வாழ்க்கை நல்ல விருத்தியாக இருக்கும். இந்த டேட்டுக்கு அம்பிகை தான் வரும். லலிதா சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கும்பராசி இப்போ 9ஆம் பார்வையே குரு தனுசு லக்கணத்தையும் குரு பார்க்காரு. இப்போ ரொம்ப நல்ல நேரமே தெரியுமே உங்களுக்கு, நல்ல நேரம் இப்போ. 8 2 10 11 11 20 29 30 39 9 39 9 3 12 2 1 3. ஃபயர் வந்து வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வந்து நெய் தீபம் போடுங்க. இல்லை ஒரு 1/4 கிலோ சுண்டக்கடலை அவிச்சு எல்லாத்துக்கும் இவ்வளோ தானம் கொடுங்க. செய்தீங்கன்னாலும் நல்லா இருக்கும். மீனராசியா? பூரட்டாதி, மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம். அதுக்கு நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க, நல்லா இருக்கும். குருவை வணங்குங்க, சாய்பாபா கோயிலை தேடி போங்க, ராகவேந்திரரை போய் கும்பிடுங்க. இப்படி ஜீவ சமாதி ஆனவங்களை போய் கும்பிட்டீங்கன்னா.